இன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டில் ஆப்பம் தான். ஆப்பத்துக்கு கோழிக்கறியும் தேங்காய் பழம் தான் செஞ்சுருக்கேன். இவ்வளவு நாளாக ஆப்பம் நான் தோசைக்கல்லில் தான் ஊற்றிட்டு இருந்தேன். புது கடாய் வாங்கியாச்சு. ஆப்ப கடாய் சீசனிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ நாளாக தோசைக்கல்லே ஊற்றிட்டு இருந்தேன். வெங்காயமெல்லாம் போட்டு சீசனிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆம்லேட் எல்லாம் ஊற்றி எடுத்ததுக்கப்புறம் தான் இன்றைக்கி ஆப்பமே ஊற்ற போகிறேன். அப்போ நல்லா சூப்பராக வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பத்துக்கு மாவு ஊற்றி வச்சு மூடி வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் எடுத்தால் வரவே இல்லை. என்னடா நமக்கு வந்த சோதனை, அன்னைக்கு நல்லா வந்துச்சு, இன்றைக்கி வர மாட்டேங்குது அப்படின்னு ஆப்பத்தை எடுக்கிறேன் எடுக்கிறேன் வரவே மாட்டேங்குதுங்க. அங்கே ஹாலில் இருந்து ஹஸ்பண்ட் சா சீக்கிரம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டார். இங்கே நல்லாவே வர மாட்டேங்குது, அன்றைக்கெல்லாம் நல்லா வந்துச்சு, இன்றைக்கி நல்லா வரலன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தேன். வந்தோன்னே பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சார். இப்படி ஹையாக வச்சுருந்தா எப்படி ஆப்பம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆப்பம் ஊற்றுனா சூப்பராக வந்துடுச்சுங்க. கையால் எடுக்கிற அளவுக்கு அழகாக வந்துடுச்சுங்க ஆப்பம். பாதி மாவு ஆப்பம் வராமே பிச்சு பிச்சு எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து சொன்னதுக்கப்புறம் தான் ஆப்பம் சூப்பராக கையில் எடுக்கிற அளவுக்கு அழகாக வந்துடுச்சுங்க. பிஞ்சு போன ஆப்பத்தை கீழே வச்சு மேலே நல்ல ஆப்பத்தை வச்சு சிக்கன் குழம்பும் தேங்காய் பாலும் வச்சு இந்தாங்க ஆப்பம் ஆப்பம் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கொடுத்தாச்சு.